தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார். சார், இப்போ தமிழ்நாட்டுல காலியாகும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான திமுக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள், சல்மா அவர்கள், வில்சன் அவர்கள், இந்த மூன்று பேருடைய பெயர் பிளஸ் மக்கள் நீதி மய்யம் கமல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சீட். இந்த வேட்பாளர்கள் லிஸ்ட பற்றிய உங்களுடைய பார்வை முதல்ல.
கமலை பொறுத்த மட்டும் ஏற்கனவே நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணதான், அவர் பிரச்சாரம் மட்டும் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு சீட் எதுவும் வேண்டாம் அப்படின்னாரு. அப்போ அவருக்கு ராஜ்யசபா அடுத்து வரக்கூடிய வாய்ப்புல ராஜ்யசபா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு திமுக சொன்னாங்க. ஸோ அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற விதமாக தான் கமலுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வரப்போகிற அசம்பிளி தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு அசம்பிளி சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு மூணு சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி கொடுப்பாங்க, எந்த சின்னம், அதெல்லாம் பின்னாடி தெளிவாகும். ஸோ அது கமலஹாசனுக்கு கொடுத்தது திமுக தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றிய ஒரு விஷயமா பார்க்குறேன். வில்சனை பொறுத்த மட்டும் அவர் வந்து சமீப காலங்களில் நிறைய வழக்குகள் வந்து ம தமிழ்நாடு அரசு சார்ந்த வழக்குகள் டெல்லியில் இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி சமீபத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வந்தது, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் மசோதாக்களை வந்து அப்ரூவ் பண்றதுக்கான ஒரு கால நிர்ணயம் ஃபிக்ஸ் பண்ற அந்த தீர்ப்புன்றது ஒரு பெரிய தீர்ப்பு. அதுல வந்து வில்சன் அவர்களின் பங்களிப்பும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இன்னும் பல வழக்குகள் வந்து அங்க இன்னும் பெண்டிங்ல இருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய வழக்குகள், அப்புறம் திமுக தொடர்பான வழக்குகள், பல விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் அங்க டெல்லியில இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு இவங்க கருதுறாங்க. அங்க இருக்கிற சீனியர் லாயர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால வில்சனோட சேவை தேவைன்னு அவங்க கருதுறாங்க. அதனால அவருக்கு மறுபடியும் கொடுத்துருக்காங்க. மற்ற ரெண்டு பேர் தான் முக்கியமான விஷயம். அதாவது சிவலிங்கம் வந்து சேலத்தை சேலத்துக்காரர் அவரு. ஆஹ் சேலம்ன்றது சேலம் பாலிடிக்ஸே பெரும்பாலும் இந்த வன்னியர் பாலிடிக்ஸ் தான் பெரும்பாலும் சேலம் பாலிடிக்ஸ். அது அங்கே செல்வகணபதி, ராஜேந்திரன் ரெண்டு பேர் அவங்க வன்னியர்கள், அவங்க ரெண்டு பேர் அங்கே மாவட்ட செயலாளராக ஒரு ப இருக்காங்க. இப்போ சிவலிங்கமும் அங்கே இருக்காரு. ஆனால் அவங்களுக்கும் சிவலிங்கத்துக்கும் அங்கே இருக்கிற ராஜேந்திரன் இப்போ மந்திரியா இருக்காரு, அவருக்கும் ஒரு உரசல் இருக்கு. செல்வகணபதிக்கும் அவருக்கும் உரசல் இருக்கு. ஸோ இந்த உரசல்லாம் இருக்கிறதுனால வரப்போகிற எலெக்ஷன்ஸ்ல வந்து அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல சேலம் மாவட்டத்தில் போன வாட்டி மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப கவலைப்படுறாரு ஸ்டாலின் அவர்கள். போன வாட்டி பனமரத்துப்பட்டியில ராஜேந்திரன் மட்டும்தான் ஜெயிச்சார் ஆக்சுவலா. ஸோ மற்ற தொகுதியெல்லாம் கோட்டை விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த வாட்டி நம்ம வின் பண்ணி ஆனோம், எடப்பாடியோட மாவட்டத்தில் நம்ம குறைந்தபட்சம் எண்பது சதவீத தொகுதிகளை வின் பண்ணி ஆனோம். அதுக்கு எல்லோருமே வந்து எந்த விதமான உட்கட்சி பிரச்சனையும் இல்லாமல் உழைக்கணும், உரசல் இல்லாமல் உழைக்கணும், மோதல் இல்லாமல் உழைக்கணும்னு சொல்லி தான் சிவலிங்கத்துக்கு சீட் கொடுத்துருக்காரு. இனிமேல் ஒழுங்காக கட்சி வேலையை பார்க்கணும், போயிட்டு திமுக வெற்றி பெறத்துக்கான எல்லா வேலைகளும் நீங்கள் செய்யணுன்ற மாதிரி தான். நீங்கள் சண்டை போட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் கோஷ்டியோ சேராதீங்க, கோஷ்டியை அங்கே நடத்தாதீங்க, சேலத்தில் ஒழுங்கா இருங்க, நீங்கள் உங்க உழைச்சதுக்கு நாங்கள் உங்களுக்கு சீட் கொடுத்துருக்கோம், போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லி அவர் கொடுத்துருக்காரு.
அது எந்த அளவில் அது ஒர்க் அவுட் ஆகும், சிவலிங்கம் எந்த அளவில் வேலை செய்யலாம்னு இனிமேல் தான் பார்க்கணும். ஸோ அங்கே சேலத்து பிரச்சனையை தீர்க்கிற விதமாகவும் வரப்போகிற எலெக்ஷன்ஸில் சேலம் மாவட்டத்தில் வந்து திமுக வந்து போன வாட்டி மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு இருக்க இருக்கணுன்றதுக்காகவும் தான் சிவலிங்கத்துக்கு அந்த சீட் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி சல்மாவை பார்த்தீங்கன்னா, சல்மாவை பொறுத்த மட்டும் அவங்களும் வந்து ரொம்ப காலமாக கட்சியில் இருக்காங்க. கட்சியோட ஒரு ஊடக முகமாக இருக்காங்க, ஊடகத்தில் பேசுகிறாங்க, நல்லா நல்லா வாதாடலாம் செய்கிறாங்க, திறமையாக பேசுகிறாங்க. அதனால அவர்களுக்கு அந்த கொடுக்கப்பட்டது அப்படின்னா ஒரு பெண் என்ற முறையில் அது கொடுத்தது ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குது. அப்புறம் பதவி இழந்தவர்களில் புதுக்கோட்டை அப்துல்லான்றவர் வந்து மைனாரிட்டி முஸ்லீமாக இருக்காரு. ஸோ சல்மாக்கு கொடுத்ததன் மூலமாக ஒரு முஸ்லீம் என்ற அந்த கோட்டாவும் அதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது தவிர ஒரு எழுத்தாளர், கவிஞர் என்ற முறையில் வந்து அதுவும் வந்து ஒரு ஒரு உற்சாகம் கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவிட்டி உள்ளவங்களுக்கும் திமுகவில் எப்போதுமே ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படுதுன்றது உண்மையான விஷயம். ஸோ அது வந்து சல்மாக்கு கொடுத்துருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
மைனாரிட்டி அப்படிங்கும் போது ரெண்டு பேர் வர்றாங்களா? ஒண்ணு வில்சன் வர்றாரு, இன்னொன்னு சல்மா வர்றாங்க. கிறிஸ்டியன் முஸ்லீம்னு ரெண்டு மைனாரிட்டிக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டிருக்குல்ல சார் இந்த தடவை?
ஏற்கனவே வில்சன் இருக்காருல்ல, இந்த மாதிரி ஒரு தேவையா இருக்கிற நபர்களை கண்டினியூ பண்றது வந்து திமுகல நடக்கிற விஷயம் தான்.
இன்னொன்னு வைகோ அவர்களுக்கு இந்த முறை கொடுக்கல அப்படிங்கிறது கூட இப்போ விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டு வருதோ. கமலுக்கு கொடுத்திருக்கிறாங்க, ஆனா வைகோவுக்கு கொடுக்கலையே அப்படிங்கிறதும்.
ஏங்க, வைகோ வந்து ஒரு நல்ல பார்லிமெண்டேரியன், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவரை வந்து திமுக ரெக்கக்னைஸ் பண்ண மாதிரி வேற யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. கலைஞர் அவருக்கு அவர் இருக்கும்போதே மூணு தடவை இன்னும் அவருக்கு M P post, Rajya Sabha M P post கொடுத்துருக்காரு ஆக்சுவலா. ஸோ அந்த அளவுக்கு லாங்கஸ்ட் பீரியட்ல அவர் இருந்திருக்கார். யார் வைகோ இருந்திருக்கார். அது முழுக்க முழுக்க கலைஞர் வந்து அவருடைய திறமையை நம்பி தான் அவர் கொடுத்தார். அதனால அது வந்து அவர் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஸ்டாலினும் வந்து அவருக்கு நாலாவது தடவையாக கொடுத்தார் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப லாங்கஸ்ட் டேர்ம் ராஜ்யசபா இருந்திருக்கார் யாரு வைகோ. ஆஹ் அவர் லோக்சபால இருந்ததெல்லாம் ரொம்ப குறைவான நாட்கள் தான். அப்படி இருக்கும்பொழுது ஆஹ் மறுபடியும் அவருக்கு வயசாயிடுச்சு ஆக்சுவலா. அவர் வயசாயிடுச்சு. அவருடைய கட்சியை கூட அவரோட பையனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண போறாரு. பையன் லோக்சபா மெம்பரா இருக்காரு. பையன் லோக்சபா மெம்பரா இருக்கும்போது இவர் வந்து ஒரு வயசான காலத்துல, உடல்நிலை சரியில்லாத காலத்துல ஒரு ஆட்டோமேட்டிக்கா டாக்டர் ராமதாஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், இவர் ரிட்டையர் ஆக வேண்டிய சூழல்ல ஒரு வழிகாட்டியா இருக்க வேண்டிய இடத்துல தான் அவர் இருக்கார் ஆக்சுவலா. அதனால இனிமேலும் எதிர்பார்ப்பது என்பது அவர் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன்,
அவர் இருக்க, ஆமா, அததான் நானும் சொல்ல வர்றேன். அவரு செயல்படுவதற்கு தயாரா தான் இருக்கிறாரு. இப்ப கூட சமீபத்துல இந்த மத்திய ரிசர்வ் வங்கியோட புதிய நகைக்கடன் கொள்கையை பத்தி முதன் முதல்ல பேசினதும் வைகோ அவர்கள் தான்.
அப்படிதான் இருப்பாங்க.
அப்போ ஒரு ஆக்கப்பூர்வமா மக்கள் பிரச்சனையெல்லாம் எடுத்து வைக்கிறாரு, இன்னமும் ஆக்டிவா தான் செயல்படுறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பா மறுபடியும் கொடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
ஒரு கட்சி தலைமை அப்படி பார்க்காதுங்க ஆக்சுவலா. ஒரு கட்சி தலைமை வந்து எப்படி பார்க்கும்னா, சரி ஒரு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தாச்சு, அவருக்கும் வயசாச்சு, அவருக்கும் உடல்நலம் சரியில்லாத இருக்காரு, அடுத்த கட்டமா நம்ம போகலாம் அப்படின்னு அப்படிதான் நினைப்பாங்களே தவிர தொடர்ந்து அவருக்கே கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இல்லை. எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு ஆன லெவல்ல அவருக்கே நீங்க திருப்பி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது ஆக்சுவலா.
ஆனா இந்த விஷயம் இப்ப வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்ல ஆஹ் தொண்டர்கள் மத்தியில ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா சார்? சுமூகமா மதிமுக திமுக தொண்டர்கள்லாம் சேர்ந்து வேலை பார்ப்பாங்களா? இல்ல இந்த ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குமா?
இல்ல, ஏற்கனவே வ- துரை வைகோ லோக்சபா எம்பியா தானே இருக்காரு, அவரு திமுக அணியில் தானே இருக்காரு. அவரு கூட சொல்லியிருக்காரு, பார்லிமெண்ட்டுக்கு உள்ள இருக்காரோ வெளியில இருக்காரோ தொடர்ந்து வைகோ அவர்கள் மக்கள் சேவை செய்து கொண்டே இருப்பார், பொது பொது நலத்துக்காக பாடுபட்டு கொண்டிருப்பார் தானே துரை வைகோவே சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. அதனால இந்த அணியில ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது, அந்த ரெண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலேயே ஒன்றும் பிரச்சனை வராது.
இப்போ வரக்கூடிய தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், அதற்கு முன்பு இந்த ராஜ்யசபா சீட்டு அதற்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். இந்த லிஸ்ட் மூலமா என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு சார்? என்ன கால்குலேஷன் போடுறாரு? அதுவும் ஒரு நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டிய விஷயம் தானே.
நிச்சயமாக, அதாவது இந்த தேர்தல் மூலம், இந்த நாமினேஷன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கட்சிக்காரங்களுக்கான முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துறாரு. இந்த மாதிரி நடுவுல சில வதந்திகள்லாம் வந்தது, அது பாசிபிலிட்டிஸ் கூட இருந்தது. காங்கிரஸ் கேட்கறாங்க, விடுதலை சிறுத்தைகள்ல கேட்கறாங்க, அங்க கேட்கறாங்க, இவங்க சிபிஎம் கேட்கறாங்க, ஏதோலாம் சம்திங் லைக் that. அவங்க வ- வ- கூட்டணி கட்சிகள்லேருந்து ஒரு சீட் கேட்கறாங்க, குறிப்பா காங்கிரஸ்காரங்க கேட்கறாங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் அதிமுக காரங்க வந்து இந்த தொ- தொலைக்காட்சியில பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. இந்த வாட்டி எலெக்ஷன் இயரா இருக்கிறதுனால கட்சிக்காரர்கள் தான் கொடுப்பாருன்றது தான் ஒரு பொதுவான எதிர்பார்ப்பா இருந்தது. ஸோ அந்த கட்சிக்காரங்களுடைய விருப்பத்தை வந்து ஒரு நிறைவேற்றியிருக்கார். வெளியில kamalhassan தவிர, அது kamalhassan போன வாட்டி ப்ராமிஸ் பண்ணதுனால அவருக்கு, மற்றபடி அது வில்சனோ இல்ல அஹ், இவரோ சேலத்துல இருக்க ச- ச- சல்மாவோ இல்ல சேலத்துல இருக்கிற இவரோ வந்து அஹ், அவரு அவரு அவர் பேர் என்ன
சல்மாவோ எஸ் ஆர் சிவலிங்கம்.
சிவலிங்கமோ எல்லாருமே கட்சிக்காரங்க தானே. அதனால வந்து கட்சிக்காரங்க ஹாப்பியா தான் இருப்பாங்க. கட்சிக்காரங்க கொடுத்து கிடைக்காத சில பேர் வருத்தத்துல இருப்பாங்க. உதாரணமா இப்போ ஆர் எஸ் பாரதி இருக்காரு, அவருக்கு கொடுக்கல, அவர் இன்னைக்கு அறிவாலயத்துக்கே வரல அவரு, அதுக்கு என்ன பண்றது அவருக்கு? டி கே இளங்கோவன் எதிர்பார்த்தாரு, அவருக்கும் கொடுக்கல, அவருக்கும் வருத்தம் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி ராஜீவ்காந்தி எதிர்பார்த்தாரு, மாணவர் அணியோட செயலாளர் இருக்காரு, இது அவருக்கும் கொடுக்கல. வேறு பலரும் எதிர்பார்த்தாங்க, தமிழ்தாசன் பல பல பேர் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா வந்து அவங்க யாருக்கு ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு விஷயங்களை கணக்கில் எடுத்துட்டு அவர் கொடுக்குறாரு. இப்ப சல்மாவை பொறுத்த மட்டும் ஒரு இஸ்லாமியர், ஒரு பெண்மணி, ஒரு கவிஞர், எழுத்தாளர். அஹ் சிவலிங்கத்தை பொறுத்த மட்டும் அவர் வந்து சேலத்துல வந்து த- கழகம் வந்து அதிக இடங்கள்ல வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வில்சன் வந்து முக்கியமானவர், கேஸ் போன்ற விஷயங்கள். kamalhassan பிரச்சாரத்துக்கு உதவுவார் கண்டிப்பாக வரப்போற தேர்தலில். அது மாதிரி அந்த ஆங்கிள் பார்த்து அவங்க ஒரு தலைமைக்கு வந்து இது சவாலான காரியம்தான். அந்த சவால்ல வந்து ஓரளவுக்கு திருப்திகரமா பூர்த்தி பண்ணியிருக்கார் ஸ்டாலின் தான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்கு. அப்ப கலைஞர் காலத்துல அவர் இந்த நாமினேஷன்ல கையாண்ட முறைக்கும் இப்ப ஸ்டாலின் அவர்கள் கையாளக்கூடிய அந்த முறைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா சார்?
இல்ல, ரெண்டு பேர் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட கலைஞர்கிட்ட இருந்தாலும் ஸ்டாலின் எல்லாத்தையும் கத்துட்டு வராரு. கலைஞர் ப-, கலைஞர் அருகிலிருந்து அருகிலிருந்து பார்த்து தானே அவர் ஸ்டாலினே கத்துட்டு வர்றாரு எல்லா விஷயத்தையும். நம்ம கலைஞர் வந்து சில விஷயங்களை வெளிப்படையா பேசுவாரு, ஸ்டாலின் பல விஷயங்களை பேச மாட்டாரு. தான் அவருக்கு ரொம்ப வேண்டியவங்க கிட்ட கூட பல விஷயங்களை ஸ்டாலின் பேச மாட்டாருன்னு தான் அடிப்படையான விஷயம். ரொம்ப டைட் லிப்டா இருப்பார் பல விஷயங்கள்ல. ஆஹ் ஆனா ஸ்டா-, கலைஞர் வந்து கொஞ்சம் கருத்துக்களை வெளிப்படையா சொல்லுவார். இது நான் சொல்ற இந்த விஷயம் வந்து ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க, அதனால வந்து சில பேர் கேட்கறவங்களுக்கு கூட ஒரு மாதிரி இருக்கலாம். அது இறந்து போனவங்க சொன்னதா நம்ம சொல்றதை வந்து சந்தேகப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. விடுதலை விரும்பிக்கு நாலு தடவை கொடுத்திருக்காரு கலைஞர். நிறைய பிரச்சனைகள் வந்தது, அவருக்கு ஏன் கொடுக்கணும் திருப்பி அப்படின்ற மாதிரிலாம். அப்போ க-, கழகத்துக்காக அவர் பாடுபட்டார்ன்றது மட்டும் இல்ல, அவர் வந்து நல்லா பேசுறார், ராஜ்யசபால நல்லா பேசுறாரு, நல்ல வாதங்களை எடுத்து வைக்கிறாரு, அதனால அவர் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து கலைஞர் அந்த சமயத்துல கொடுத்தார். பல பேர் தடுத்தாங்கன்னா நான் சொல்றது வந்து ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப வேண்டியவங்களே தடுத்தாங்க, அவரை சுத்தி இருக்கிறவங்களே தடுத்தாங்க. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல, அந்த ரொம்ப இன்னர் டீட்டெயில்ஸ்க்கு போக விரும்பல. அது மாதிரி இருக்கும்போது கலைஞர் வந்து அந்த திறமையை பார்த்து கொடுத்தார். யாருக்கு? விடுதலை விரும்பிக்கு கொடுத்தார். ரகுமான் கான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணார் இறக்கத்துக்கு முன்னாடி ராஜ்யசபா வாங்குறதுக்கு. ஆனா அவரு வருத்தத்தை என்கிட்டயே சொல்லியிருக்காரு, ராஜ்யசபா கேட்டுட்டு இருக்கேன் ஆனா கிடைக்க மாட்டேங்குதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு ராஜ்யசபா கிடைக்காதே இறந்து போனார். இத்தனைக்கும் ஆறு ஏழு தடவை எம்எல்ஏ இருந்திருக்காரு, மந்திரியா இருந்திருக்காரு. அவரு ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போன போது அவருக்கு ராஜ்யசபா கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் அவருக்கு கூடவே இருந்தது. அவர் கொடுக்கல. இத்தனைக்கும் ரொம்ப நெ-, அஹ் நல்ல ஒரு அசம்பிளியில பர்ஃபார்ம் பண்ணவர், கழகத்துக்காக முழுசா உழைச்சவர். அதனால அவருக்கும் கொடுக்க முடியல. அந்த மாதிரி நல்லா பாடுபட்ட கழகத்துக்காரங்களுக்கும் கொடுக்க முடியல. அதுக்கு என்ன கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் நிறைய தடவை எம்எல்ஏ இருந்திருக்காரு, அமைச்சரா இருந்திருக்காரு, அதனால கொடுக்கல, எதுவுமே கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த சமயத்துல அவருக்கு சொல்லப்பட்ட சமாதானம். ஆக்சுவலா ஏன் திருச்சி சிவாக்கு எப்படி நாலாவது தடவை இருக்காரு அவரு? அவருடைய திறமையினாலதான் இருக்காரு அவரு. அதுவும் திமுக அங்கீகரிக்கிறாங்கல்ல. ஒரு பக்கம் வந்து பரம்பரையா திமுக இருக்கிறவங்களுக்கு வந்து பதவி கொடுக்குறாங்கன்றதா கூட, இப்ப திருச்சி சிவா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க? அவருக்கு அவரோட திறமையை மதிச்சு தானே கொடுக்குறாங்க. விடுதலை உரிமைக்கு எப்படி கொடுக்குறாங்க? வைகோவுக்கு எப்படி கொடுத்தாங்க? ஸோ அது வந்து திறமை முக்கியம். அதாவது கலைஞரை பொறுத்த மட்டும் அவர் வந்து பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸை வாட்ச் பண்ணுவார். அவர் வாட்ச் பண்ணிட்டு அவர் அசஸ் பண்ணுவார், யார் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு அசஸ் பண்ணுவார். பேராசிரியரோட ஆலோசனையை முக்கியமா கேட்பார். பேராசிரியர் ஆலோசனையை கண்டிப்பா கேட்பாரு. பேராசிரியர் கலந்து ஆலோசிக்காம பல முடிவுகளை அவர் எடுக்க மாட்டார். அதனால பேராசிரியர் கலந்து ஆலோசிச்சு தான் அவர் டிசைட் பண்ணுவார். அவரோட கருத்தை கேட்டு தான் டிசைட் பண்ணுவார். லோக்கல்ல இருக்கிற மாவட்ட செயலாளர், லோக்கல்ல இருக்கிற மந்திரிகள் அவங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்டுப்பாரே தவிர பெரும்பாலும் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டார். ஏன்னா அவருக்கே மாவட்டங்கள்ல இருக்கிற யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியும். ஏன் இந்த வாட்டி நாமினேஷன்ல கூட சிவலிங்கத்துக்கு பதிலாக வேற ஒருத்தரை சஜஸ்ட் பண்ணாங்க, பொய்யாமொழியும் நேரு வேற ரெண்டு பேரை. அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டார் அவரு. ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டேன்ட்டார்.
அந்த ரெண்டு பேரும் நான் இப்போ ஓப்பனா சொல்ல விரும்பல. ஸோ அதனால வந்து ஸ்டாலின் வந்து சிவலிங்கத்தை தான் தேர்ந்தெடுத்தார். ஸோ அப்படி இருக்கும்போது
ஏன்னா அந்த பிரச்சனையை யோசிச்சாரா சார்? ஸ்டாலின் அவர்களுடைய பார்வையில உட்கட்சி பிரச்சனை இருக்கக்கூடாது, சுமூகமா வெற்றியை பெறணும்னு.
அந்த பிரச்சனை பிரச்சனை அதை தீர்த்துட்டு சேலத்துல வின் பண்ணணும், சேலத்துல வெற்றி பெறணும் அப்படின்றதான் பாயிண்ட் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து தலைமையோட கண்ணோட்டம் வந்து கலைஞரை பொறுத்த மட்டும் வந்து ஒரு திறமைக்கும் ஒரு இடம் இருக்கும். அதே மாதிரி கழகத்தின் மேல் ஈடுபாடு கொண்டுள்ள தலைமுறை தலைமுறையாக கழகத்தில் இருக்கிற அந்த குடும்பம் அதற்கு ஏதாவது கவனிக்கணும். இப்போ தாக்கிருஷ்ணனுக்கு கொடுத்தாரு, தாக்கிருஷ்ணன் அவர் விரும்பி தான் கொடுத்தார். தாக்கிருஷ்ணனுக்கெல்லாம் கலைஞர் விரும்பி தான் கொடுத்தார் எம்பி போஸ்ட் rajyasabha. ஸோ அதனால வந்து இவரை பொறுத்த மட்டும், கலைஞரை பொறுத்த மட்டும் திறமை இருக்கும் பொழுது கொடுக்குறாரு. அவரே அசஸ் பண்ணுவார். ரெண்டாவது தடவை அவர் கொடுக்கணுமான்னு அசஸ் பண்ணுவார். அசஸ் பண்ணி அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் அவர் வாட்ச் பண்ணிட்டு தான் கொடுப்பார். அங்கே நீங்க சரியான பர்ஃபார்ம் பண்ணலைன்னா இங்கே அறிவாலயத்துக்கு வந்தோன்னு அவருக்கு திட்டு விழும். ஆக்சுவலாக அவர் கன்சர்ன் எம்பி ஏன் பேசாமல் இருந்த, ஏன் இதை சொல்லலை அப்படின்னு கேட்பார். இந்த விஷயத்தை ஏன் சொல்லியிருக்கலாமே, நீ அந்த விஷயத்தை ஏன் சொல்லலை, இந்த விஷயத்தை நீ கவனத்துக்கு கொண்டு வந்திருக்க வேண்டாமா அப்படின்லாம் கேட்பார். ஸோ அதனால வந்து அங்கே செஷன் முடிஞ்சிட்டு வந்து இங்கே கலைஞரை சந்திக்கிறதுக்கே பல பேர் கொஞ்சம் பயந்துட்டே தான் போவாங்க உள்ள. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏதாவது விட்டுட்டோமா, ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு பயந்துட்டே தான் போவாங்க. ஆனா விடுதலை விரும்பி வைகோ, திருச்சி சிவாலாம் கலைஞரோட பரீட்சையில பாஸ் பண்ணவங்க ஆக்சுவலா. அதனால தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுத்தாரு அவர்.
இதுல இப்ப அந்த சல்மா அவர்கள் விஷயத்துல இருந்தே நம்ம எடுத்துக்குவோம். பெண்களுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறத நோக்கி திமுக நகர ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? லோக்சபால இப்ப மூன்று எம்பிக்கள் இருக்காங்க, ராஜ்யசபால கனிமொழி என் வி என் சோமு அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ சல்மா அவர்களுக்கு இத கொடுத்திருக்கிறாங்க. அப்ப காலகாலமா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது இல்லையா, கட்சிக்குள்ள பெண்களுக்கு என்ன நீங்க சமத்துவம் கொடுக்குறீங்கன்னு. இப்ப அந்த பிரதிநிதித்துவத்தை நோக்கி நகருதுன்னு நம்ம யோசிக்கலாமா?
அதாவது பெண்களோட முன்னணியில் இருக்கிற பெண்கள், திமுகல முன்னணியில் இருக்கிற பெண்கள்ன்றது ரொம்ப குறைவு தான். திமுகவை துவக்கியதுல சத்தியவாணி முத்து அவர்களுக்கு ஒரு பங்கு இருந்தா கூட, அந்த ஐம்பெரும் தலைவர்கள் ஒருத்தராக இருந்தா கூட, பின்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முன்னணியில் இருக்கிற பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஒரு காலத்துல சற்குண பாண்டியன் சொன்னாங்க, அப்புறம் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அந்த வரிசையில இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ சொல்றதுக்கான இதுன்னா கனிமொழி மட்டுமே வந்து ஃப்ரண்ட் லைன்ல இருக்காங்க. அவங்க டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியா கூட வந்துட்டாங்க வச்சுக்கோங்க. இப்போ நிறைய இளைய தலைமுறையில நிறைய திமுகல வந்திருக்காங்க. இப்போ ஆக்சுவலா இப்போ நிறைய ஒரு வந்திருக்காங்க, ஒரு பேச்சாளர்கள்லாம் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ எதிர்காலத்துல வந்து பெண்கள் நிறைய முன்னணிக்கு வரதுக்கான, திமுக வரதுக்கான வாய்ப்புகள் இப்பதான் ஓப்பன் அப் ஆயிருக்கு ஆக்சுவலா.
தேமுதிக திமுக கிட்ட ஏதாவது அணுகுனாங்களா சார் சீட்டுக்காக?
இல்ல, அதாவது திமுக மேல்மட்டத்துல ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னா வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோபாவம் எப்படி ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அதனால அடிஷனலா வந்து கமல் தவிர அடிஷனலா ஒரு கட்சியை சேர்த்தா என்ன, தேமுதிகவுக்கு ஒரு எம்பி போஸ்டை கொடுத்து நம்ம இழுத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது. இவர் தேமுதிகவை முதுகுல குத்துறாரு எடப்பாடி அப்படின்னு முதல்ல இருந்தே நான் ப்ராமிஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. அதனால அவங்க அங்கேயும் ஒரு பாலை போட்டு வச்சாங்க எப்படியாவது. ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா இந்த தெலுங்கு பேசுற இந்த மைனாரிட்டி பீப்புள் அவங்க ஓட்டெல்லாம் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கெல்லாம் திமுகல போடப்பட்டது ஆக்சுவலா.
ஆனா ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாருன்னா, இருக்கிற இந்த பார்ட்டியை வச்சே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், புதுசா அவங்க வந்தாங்கன்னா அவங்க நிறைய சீட்லாம் கேட்பாங்க, எம்எல்ஏ சீட்லாம், அதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை, இருக்கிறவங்களே நிறைய கேட்பாங்க, அவங்களே திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம், புதுசா ஒருத்தர் வந்தாருன்னா அது ரொம்ப கஷ்டமா போயிடும், வர்றது நல்லதுதான், நமக்கு இன்னும் கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாகும், வெற்றி சுலபமாகும்ன்றது உண்மைதான். பட் அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டணி கட்சிகள், இருக்கிற கூட்டணி கட்சிகளை நம்ம திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. அதனால தற்சமயத்துக்கு வேண்டாம், பாத்துக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி விட்டுட்டாரு. ஆக்சுவலா தேர்தல் போது பாத்துக்கலாம், தேர்தல் போது பேசிக்கலாம், நம்ம அந்த நெசசிட்டி அப்ப இருக்கிற நெசசிட்டியை பொறுத்து நம்ம பாத்துக்கலாம், கட்சிகள்லாம் எப்படி இருக்கு, பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தேமுதிக இழுக்கிறது மூலமா அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தலாமேன்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருந்தது திமுகவுக்கு. நமக்கும் வந்து கொஞ்சம் கூடுதலா ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை பர்சன்ட் ஓட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, விஸ்தரிக்கலாமேன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதை யோசிச்சு பார்த்து கடைசியில அதிகமான சீட் அவங்க கேட்பாங்க, கொடுக்கறதுக்கு சீட் இல்ல, தேர்தல் நெருக்கத்துல நம்ம அந்த சூழல் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம், இப்ப வேண்டான்னு ஸ்டாலின் டிசைட் பண்ணிட்டாங்க.
சரி சார். ஆஹ் நிறைவாக அதிமுக தரப்புல என்ன சார் வாய்ப்புகள் இருக்கு?
அது திமுகவை தான் ஃபாலோ பண்ணும். திமுக கட்சிக்காரங்க தானே கொடுத்துருக்காங்க. ஸோ எடப்பாடியும் கிட்டத்தட்ட கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பாரு. அவர் கூட்டணிக்கும் இந்த நாமினேஷனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆக்சுவலா ரெண்டு வேகன்சி தான் இருக்கு, ரெண்டாவது வேகன்சி யாரு கொடுக்கறது, தேமுதிகவா பாமகவா? தேமுதிக முதுகுல குத்துறது உறுதியாயிடுது எடப்பாடி, அதுல சந்தேகம் இல்லை. பாமகவுக்கு கொடுப்பாரா, பாமக இழுத்து போகணும்னு பார்த்தா அதுலயும் வந்து வேண்டாம், ரெண்டு பேருக்குமே வேண்டாம், எலெக்ஷன் போது பாத்துக்கலாம், எந்த கூட்டணி எப்படி அமையுதுன்னு பாத்துக்கலாம், யார் வராங்கன்னு பாத்துக்கலாம், பாஜகவும் சேர்ந்து ஒர்க் பண்றதுனால அவங்க எப்படியாவது பாமகவையும் தேமுதிகவையும் இழுத்துருவாங்க, நம்ம அந்த ரெண்டாவது வேகன்சியை மறுபடியும் நம்ம ஆட்களுக்கே கொடுக்கலாம். இங்க ஏற்கனவே வந்து இவர் வந்து Jayakumar ரொம்ப இதுல இருக்கார், அவருக்கு ஒரு வேகன்சி கொடுக்க வேண்டியதா இருக்கு. வேறு பலர் ட்ரை பண்றாங்க, ராஜ் சத்யன் ட்ரை பண்றாரு, கோகுல இந்திரா ட்ரை பண்றாங்க, பல பேர் இப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வைகை செல்வன் ட்ரை பண்றாரு, இப்படி பல பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கட்சிக்காரங்களுக்கே கொடுக்கறது பெட்டர். மேல ஒரு நாலஞ்சு ஓட்டு தேவைப்படும், அது ப்ராபப்ளி பாஜக இருந்து ஒரு அஞ்சு ஓட்டு இருக்கு, வாங்கிக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஸோ அவரும் கிட்டத்தட்ட ஸ்டாலினோட அந்த முறைப்படி கட்சிக்காரங்களுக்கே கொடுத்துருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், அதுல டிமாண்ட் இருக்கே சார், ரெண்டு சீட்டு. இப்ப பாஜக சப்போர்ட் இருந்தா கூட ரெண்டு சீட்டு வந்து யார்கிட்டயாவது வாங்கணுமே சார், பாமக கிட்ட வாங்கணுமே.
வாங்கிடலாம், அறுபத்தெட்டு தேர்தல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாமக கூட கேட்டுக்கலாம். ஆனால் பாமகவுக்கு கொடுப்பாங்களான்னா அதான் அங்கதான் தேமுதிகவுக்கு முதுகுல குத்துறாங்க, அது நிச்சயம். பாமகவுக்கு கொடுக்குறாங்களான்றதான் முக்கியமான பாயிண்ட். இல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கே கொடுக்குறாரா எடப்பாடின்றா. பாமகவுக்கு கொடுத்தா பிரச்சனை இல்லை, பாமகவோட அஞ்சு ஓட்டு இருக்கு, அதை வச்சு தேத்திடலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இவங்க கட்சி ஆட்களே போடும்போது இப்போ மற்ற கட்சியில போயிட்டு ஆட்களை சப்போர்ட் தேட வேண்டியதா இருக்கு, ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அது ப்ராபபிளி பாஜகவை பொறுத்த மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அஞ்சு பேர் நாலு பேர் இருக்காங்க, கூட ரெண்டு பேர் எப்படியாவது சேர்த்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அடிப்படையில பாத்தீங்கன்னா வந்து அது இப்போ இவங்க இருக்காங்க இல்லையா, அதிமுகலயே கொஞ்சம் விலகி போனவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் ஒரு விப்பு கொடுத்தா ஒருவேளை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இவர் இருக்காரு, மனோஜ் பாண்டியன் இருக்காரு, வைத்தியலிங்கம் இருக்காரு, அவங்க யாராவது கேட்டுக்கலாம்.
ஆமா, அதெல்லாம் ஓபிஎஸ் குரூப் சார், ஓபிஎஸ் அணி எப்படி கொடுப்பாங்க?
குரூப் தான், பட் ஆனால் குரூப் தான் குரூப் தாங்க. பட் ஆனால் ரெட்டை இலை சின்னத்தை வின் பண்ணவங்க தானே, அவங்க இன்னும் கட்சிக்குள்ள தானே இருக்காங்க, வெளியில போகலையே அவங்க. ஸோ அதனால அந்த சான்ஸ்ல வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. விப்பு கொடுத்தா அவங்களோட போடலாம். சரி, நம்ம ஏடிஎம்கே கேண்டிடேட் தானே, தனிப்பட்ட கேண்டிடேட்டே போய் ரிக்வஸ்ட் பண்ணி கொஞ்சம் போடுங்கன்னு சொன்னா போடலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கு, தோக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க எப்படி வேட்பாளர்களை அறிவிக்க போகிறார்கள் என்பதை. நன்றி, நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க.
Thank you.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.